ஐயா, 3ஆம் தேதி பிறந்தவர்கள் வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கணும்?
இதுல 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி பிறந்தவர்கள் 3ஆம் எண்ணாக கருதப்படுகிறது. இந்த 3ஆம் தேதிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா யாரெல்லாம் 3ஆம் தேதியில் பிறந்தார்களோ இயற்கையாகவே வெறும் 3ஆம் தேதி அட்வைஸ் பண்ணுங்க, தெரியும் தம்பி போப்பா,
3 தேதி பிறந்தவங்க ஏத்துக்க மாட்டாங்க. எங்களுக்கு தெரியாதா?
எல்லாரும் வேணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிற எண்ணம் அதிகம். குழந்தைகள் மீது அதீத பற்றுடையவர். இயற்கையாகவே 12ஆம் தேதி பிறந்தா வீட்லயோ யாராவது அமாவாசையில் பிறந்தவங்க இல்ல அமாவாசையில் இறந்தவங்க இருக்கும்.
30.
30
அதெல்லாம் நான் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா
என்ன உயரமோ அதுக்கு ஈக்குவலா ஒரு கடன் இருந்துகிட்டே இருக்கும். இந்த 30ஆம் தேதியில் பிறந்தவர்கள் குழந்தைகளுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறார்கள். குழந்தைகளால் ஒரு சின்ன மன வருத்தம், இவருடைய வாழ்க்கைக்காக அந்த கடன் படுறது, வட்டி கட்டுறது, இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த 4 தேதிக்காரங்களுக்கு அவருடைய வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா.
ஐயா சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம்.
ஐயா, 3ஆம் தேதி பிறந்தவர்கள் வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கணும்? அவங்க குணநலன்கள் எப்படி இருக்கும் சொல்லுங்க ஐயா.
சிறப்பாக சொல்லிடுவாங்க ஐயா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். 1ஆம் தேதி 2ஆம் தேதி பிரமாதமாக சொல்லியிருக்கோம், மக்களுக்கு பிடிச்சிருக்கும்.
சொல்லியிருக்கோம்.
3ஆம் தேதி பற்றி பேசுகிறோம். நம்பரில் எல்லா நம்பருமே சிறந்தது தான். அந்த நம்பர் இந்த நம்பர்னு இல்லை. ஆனால் ஒவ்வொரு நம்பரும் தனித்துவம் வாய்ந்தது.
ம்.
ஒவ்வொரு நம்பரும் தனித்துவம் வாய்ந்தது.
தனித்துவம். ம்.
இதில் 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி பிறந்தவர்கள் 3ஆம் எண்ணாக கருதப்படுகிறது.
ம்.
3ஆம் எண்ணாக கருதப்படுகிறது. இந்த 3ஆம் தேதிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா 1 2 3 ஸ்டார்ட் இப்படிதானே சொல்லுவாங்க.
ம். ஆமா ஆமா.
இப்போ 3ஆம் தேதி பிறந்தவங்க ஜெயிக்கிறதுல குறிக்கோளா இருப்பாங்க.
ம்.
ஓடுறது விட மாட்டேன், வாழ்க்கை என்னன்னு பார்த்துருவோம், ஜெயிக்காம விடக்கூடாதுன்னு போராடிக்கிட்டே இருப்பாங்க.
இந்த பிறப்படுத்து ஜெயிக்கிறதுக்கு நினைக்கிறவங்க 3ஆம் தேதி.
போராடிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
தெய்வீக சிந்தனை மிகுந்தவர்கள்.
ம்.
ஆன்மீகம், ஆன்மீகம்ங்கிறது உலகம் ரொம்ப நேசிப்பாங்க. ரொம்ப எளிமையா வாழக்கூடியவங்க 3ஆம் தேதி பிறந்தவங்க. உறவுகளுக்காக, தன்னுடைய நண்பர்களுக்காக, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பாசமா பந்தமா ஒரே பிறவிதான், நல்லா வாழ்ந்துட்டு போயிருவோம்யா அப்படின்னு வாழ்றது 3ஆம் தேதி.
ம்.
3ஆம் தேதிங்கிறது இயற்கையாகவே யாரெல்லாம் 3ஆம் தேதியில் பிறந்தார்களோ இயற்கையாகவே சித்தர்களின் ஆசிகளை பெற்றவர்கள்.
ம்.
சித்தர்களின் ஆசிகளை பெற்றவர்கள், குருமார்களுடைய ஆசிகளையும் பெற்றவர்கள்.
ஆசிகளை பெற்றவர். குருக்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
3ஆம் தேதி பொதுவா பிறந்துட்டாலே ராகவேந்திரர், மகா பெரியவர், புத்தர், இவர் நம்ம ஷீரடி சாய்பாபா, காஞ்சி சங்கராச்சாரியர் ஐயா, ரமணர், எல்லா குருமார்களையும் வழிபாடு பண்ணலாம், அருமையா கேட்கும்.
காஞ்சி சங்கராச்சாரியர். நிச்சயமா. நிச்சயமாங்கய்யா, நிச்சயம்.
அதுல அந்த 3ஆம் தேதி பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ண ஏத்துக்க மாட்டாங்க.
கரெக்டா அந்த 3ல பிறந்தவங்க.
3 வெறும் 3ஆம் தேதி அட்வைஸ் பண்ணுங்க,
3 தேதி பிறந்தவங்க. ம். ஏத்துக்க மாட்டாங்க.
தெரியும் தம்பி போப்பா, எங்களுக்கு தெரியும்ப்பா, போ, காத்து வரட்டு தள்ளி நின்று அப்படின்றவாங்க.
எங்களுக்கு தெரியாதா? ம்.
அந்த 3ஆம் தேதிக்கு அவ்வளவு பவர்.
ம்.
சரி, எங்க கரெக்டா இருப்பாங்கன்னா எல்லாரும் வேணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும்.
ம்.
3ஆம் தேதி பிறந்தவங்க இவர்களுக்கு இயற்கையாகவே மருத்துவ குணம் உண்டு.
ம்.
சளி பிடிச்சிச்சா இந்த கஷாயம் வச்சு தரேன், வேற இதெல்லாம் பண்ணு, சூப்பராக ரெடி ஆயிரும் அப்படின்னு இயற்கையாகவே மருத்துவ குணம் உண்டு.
ம். மஞ்சள் பால் போடுறது, பூண்டு மஞ்சள் போடுறது. ம். ம்.
குழந்தைகள் மீது அதீத பற்றுடையவர்கள்.
ம்.
குழந்தைங்க தான் உலகம். ஆனால் குழந்தைகளால் ஏதேனும் ஒரு வகையில் மனக்கசப்பு இருக்கும்.
ம்.
சின்னதா ஏதோ ஒரு டெவலப்மெண்ட்லேயோ எதுலேயோ ஒரு கசப்பு, ஒரு போராட்டம் இல்லாமல் இவங்க வாழவே இல்லை. 3ஆம் தேதி பிறந்தவங்க நிறைய பேருக்கு 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
இந்த 3ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு ஆடை ஒழுக்கம் என்பது பக்காவா இருக்கும்.
ம்.
சும்மா இந்த கஜமுஜா ட்ரெடிஸ் அதெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. ஆடை ஒழுக்கம் கரெக்டா இருக்கணும், டிசிப்ளின் இருக்கும்.
ட்ரெஸ்ல ஒரு டிசிப்ளினா இருக்குது.
பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி. இல்லைன்னா இவங்க வெளியிலேயே வரமாட்டாங்க.
ம்.
எப்பவுமே இந்த சந்தனம் விபூதி தரிச்சுக்கிறது, நெத்தியில விளக்கேத்துறது, வீடை சுத்தமா வச்சுக்கிறது, பிரார்த்தனை பண்றது, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றது, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டரோ ஒரு கோயிலோ இருந்தா மற்றவங்களுக்கு உடனே சொல்றது, இங்க போய் இவரை பாரு, இந்த இடத்துக்கு போய் பாரு, 3ஆம் தேதி பிறந்தவங்க இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா. ஜோதிடர் ரெஃபர் பண்றது இந்த 3ஆம் தேதிக்காரங்க நிறைய பண்ணுவாங்க.
இந்த 3ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா 12ஆம் தேதி சூரியன் சந்திரன்.
12ஆம் தேதி. ம். 12ஆம் தேதி. ம்.
இது வந்து ஒரு அமாவாசை யோகம், சூரியன் சந்திரன்.
ம். சந்திரன். ம்.
அப்ப இவங்க பாத்தீங்கன்னா இந்த 12ஆம் தேதி பிறந்தவங்க வீட்டுல அம்மா தலை சிறந்த நிர்வாகியா இருக்காங்க.
ம்.
தாயார்
தலை சிறந்த நிர்வாகி.
இவங்க தந்தையார் ஊர் விட்டு இடம் மாறி வாழ்ந்தவர்.
ம்.
12ஆம் தேதி பிறந்தவங்க
இல்ல அட்லீஸ்ட் அங்க பொழப்பு நடத்திட்டா இங்க வந்திருப்பார்.
வந்து வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளியூர்ல இருக்கிறேன், டிராவலிங் பண்றேன், தள்ளி போய் தான் படித்தேன், இதெல்லாம் 12ஆம் தேதி. இவர்களுக்கு இயற்கையாகவே உறவுகள் மீது அதீத பற்று இருக்கும்.
ம்.
கண் பிரச்சனை உள்ளவர்கள் குடும்பத்தில் உண்டு.
ம்.
இந்த மாதிரி இருக்கும். இயற்கையாகவே 12ஆம் தேதி பிறந்தா வீட்லேயோ யாராவது அமாவாசையில் பிறந்தவங்க இல்லை அமாவாசையில் இறந்தவங்க இருப்பாங்க.
ஓ!
இது ஒரு 50% பொருந்தி வரும்.
ம். ம்.
இது செக் பண்ணோம்னா, ஏன்னா அப்படித்தான் அந்த நம்பர்ல பிறக்க வைக்குதுங்க நம்மளை.
ம்.
கிரகமும் என்னும் இணைந்தே தான் வேலை செய்யுதுங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம். அடுத்தது 21. 21ங்கிறது வந்து உங்களுக்கு சந்திரன் சூரியன்.
ம்.
இந்த சந்திரன் சூரியனோட இணைவுல பாருங்க, 21ஆம் நம்பர். இங்க வந்து தாயாருடைய கை ஓங்கி இருக்கும்.
ம். 12 மாதிரி 21லயும். ம்.
தாயாருடைய கை தான் ஓங்கி இருக்கும். அவங்க நிர்வாகம் பார்ப்பாங்க. அரசு பணியில் இருக்காங்க, அரசியல் இருக்காங்க, குடும்பத்திலேயே கோயில் கட்டினாங்க, அரசாங்க வேலையில் இருந்தாங்கனால நிறைய சொல்லலாம்.
ம்.
இந்த 21 ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு. அந்த 21ல பிறந்தவங்களுக்கு முதல் குழந்தை தாமதமாகும், இல்லை ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளியாகும்.
ம். ம்.
குலதெய்வமே சில நேரம் மாறிடும்.
21ல பிறந்தவங்களுக்கு.
இன்னொரு குலதெய்வம் சொல்லியிருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்கோம், மாத்தி தான் கும்பிட்டோம் கொஞ்ச நாள், ரெண்டு குலதெய்வமா கும்பிடுறோம்.
இல்லாட்டி 2 குலதெய்வமா இருக்காது. ம்.
ஆற்றங்கரை ஓரத்துல குலதெய்வம் இருக்கு, வயல்வெளியில குலதெய்வம் இருக்கு, உருவம் இல்லாம தான் இருந்தது, அலங்காரம் இல்லாத குலதெய்வமா இருந்ததுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்படிதான் அவங்க வழிபட முடியும் அப்படின்னு அது சொல்லுது.
சூப்பர். ம். ம். ம்.
அதுக்கப்புறம் 30
30. அதான் நான் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா குரு கேது
கேது, 30 குரு கேது. நிறைய பேர் 7ஆம் நம்பர் தான் கேதுன்னு சொல்லுவாங்க. இங்க 0 எங்க வந்தாலும் அங்க கேது தான். 0.
எங்க வந்தாலும்.
இப்போ ராசி கட்டத்திலேயே ஐயா கிரகம் இல்லாம கட்டம் இருக்குமில்ல, அதை பூரா நம்ம கேதுவா தான் எடுத்துக்கிறோம்.
ஆமா. ஓ.
சனி கேதுவா எடுத்துக்குவோம். அது பூராமே வந்து பாத்தீங்கன்னா அந்த எம்டி கட்டம்னு சொல்லுவோம். அது சனி கேதுவாவே வேலை செஞ்சுட்டு இருக்கும். யாருக்கெல்லாம் எம்டி கட்டம் இருக்கோ ஜாதகத்தை வச்சு பாருங்க, அதுதான் உங்க தேடுதலாவே இருக்கும். இப்போ 2ல கிரகம் இல்லைன்னு வைங்க, எம்டி கட்டமா இருக்குன்னு வைங்க, பணம் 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 இதுதான் வேலை. 4ஆம் இடத்துல கிரகம் இல்லைன்னு வைங்க, சொத்து வாகனம் வீடு இதுதான் தேடிட்டு இருக்கும்.
ஓ, அருமை.
இந்த எம்டி கட்டம் என்ன லக்னப்படி என்ன பாவகமோ அதைத்தான் தேடிட்டு இருப்பீங்க. அது ஃபுல்ஃபில் ஆகாம உட்காந்துக்கிட்டு இருக்கும். எப்போ இதெல்லாம் நமக்கு கிடைக்கும், நம்ம என்னைக்கு வாழ்றது அப்படின்னு நம்மளை ஒரு அப்படி ஒரு இது காட்டும். இப்போ இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
இப்படிதான் நம்மளை தேட வைக்குன்னு சொல்றேன்.
ஏன் 30 குரு கேது.
30 3 0.
ஆமா. 0. ம்.
இதுல ஆணுக்கு 30ஆம் தேதியில பிறந்திருந்தா இந்த தொழில் அந்த 30 வயசு டு 45 50 என்ன உயரமோ அதுக்கு ஈக்குவலா ஒரு கடன் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். அப்பதான் உங்களுக்கு செட் ஆகும். ஏன் 45 வயசுல செட் ஆகும்.
ஆமா, அந்த கடன் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
கடன் இல்லாம இவங்க வாழல.
ம்.
பெண்களாக இருந்தால் ஏதாவது ஒரு நகை அடமானத்துக்கு போயிருது, டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்றாங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஆணானாலும் பெண்ணானாலும் சித்தர்கள், ஞானிகள், மகான்களினுடைய அருளாசி நிறைய இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் நிறைய ஆலய பரிகாரங்கள், கோயில் கட்டுறவங்க, கோயில் வழிபாடு பண்றது, பிரம்மமூர்த்த வழிபாடு பண்றது, விரதம், பூஜை, புனஸ்காரங்கள் இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும்.
சித்தர்கள் காட்சி கூட உங்களுக்கு கிடைக்குங்க பார்க்கறது.
கண்டிப்பா கனவுல அந்த தெய்வத்தை பார்த்தேன், இப்படி ஒரு தெய்வத்தை பார்த்தேன்னு சொன்னாங்க இல்லைங்க, அதெல்லாமே இந்த 30ஆம் தேதி தான்.
ம். ம்.
இந்த 30ஆம் தேதியில் பிறந்தவர்கள் குழந்தைகளுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறார்கள். குழந்தைங்க ஹாஸ்டல்ல இருக்கு, பிரிஞ்சிருக்கு, இந்த கொடி சுத்தி பிறந்தது, கொஞ்சம் குறை பிரசவமா பிறந்தது, கொஞ்சம் குழந்தை லேட்டு, ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளி, குழந்தைகளால் ஒரு சின்ன மன வருத்தம், இதெல்லாம் 30 பிளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனை வாங்கியாவது காசு வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
கடன் வாங்கியாவது காசு இல்லாமல் இவங்க வாழ மாட்டாங்க. இவருடைய வாழ்க்கைக்காக அந்த கடன் படுறது, வட்டி கட்டுறது, இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த 30ஆம் தேதியினுடைய அமைப்பு இதுதான். பொதுவா 3ஆம் தேதியாக பாவித்து இந்த 4 தேதிக்காரங்களுக்கும் 3ஆம் தேதியை பாவித்து சொன்னா சித்தர்கள் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு இதெல்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
ம்.
வியாழக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சித்தர்கள் வழிபாடு பண்றது விசேஷம். ஆலங்குடி குரு பகவான், திருச்செந்தூர் முருகருடைய வழிபாடு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதை பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா இவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க.
நிச்சயமா. நிச்சயமா.
இந்த 30ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு மட்டும் சில பேர்த்துக்கு இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும், பத்திர குறைபாடுகள், பத்திரங்களால் தொந்தரவு இதெல்லாம் இருக்கும்.
ம். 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 நிச்சயம்.
இவருடைய குழந்தை கட்டாயம் இடம் மாதிரி தான் வாழும், அடுத்த கட்டத்துக்கு போகும்.
ம்.
இடம் மாறினா வெற்றி.
நிச்சயமா.
இதெல்லாம் இந்த 30ஆம் தேதி சொல்லப்படுது.
நிச்சயமா.
ஆகவே 3ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் அவருடைய வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா மேற்சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் ரொம்ப விசேஷமா வேலை செய்யும். அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்க வளர்க.